ஹாய் மக்களே, போ கொண்டா வச்சு வரேன் போ. ம். என்ன வெளியே போ, போம்மா போம்மா வெளியே போம்மா. ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? யாராவன் உள்ளே போகலாமா? கேமுக்குள்ளே போகலாம் வாங்க. பூட்டு அது பூட்டு. ஏய் பாத்ரூம் சாத்து. ம் ஏய்
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
யாரோ ஒருத்தர் தான்.
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
Let's fight together. I got five eliminations just now.
மூணு பேர் பார்க்குறேன் நண்பா, வாங்க. எப்படி இருக்கீங்க நண்பா? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? இருங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். ஹாய் நண்பா, நண்பீஸ் எல்லாம் மூணு பேர் பார்க்குறீங்க, thank you நண்பா. அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நான் புதுசாக தான் சேனல் ஆரம்பித்தேன், இப்போ தான். சும்மா கேம் தான் விளையாட தெரியாது, சும்மா கேம் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் சும்மா ஆரம்பித்து கேம் பேர் நல்லா இருக்குங்களா, சேனல் நேம் அப்படியே பார்த்து சொல்லுங்கள். First time live, second time ah second time live போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துங்க நண்பா. கொஞ்சம் பாட்டு மாதிரி தான் விளையாடுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. மூணு பேர் பார்க்குறீங்க, சும்மா ஒரு டைம் பாஸ் தான் போடுறேன். கொஞ்சம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம் வாங்க. அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க நண்பா, லைக் தட்டி விடுங்க. ஈவெண்ட்டுக்கு போகலாமா? அப்படியே ஈவெண்ட்டுக்கு போனாலும் நம்ம கொல்ல போகிறானுங்க, என்ன பண்ணுறது? போவோம், என்ன பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ குச்சோடனே நம்ம சாவடிக்க போகிறானுங்க. சரி, இந்த பக்கம் இருக்கா பாருங்கள். ஈவெண்ட்டே தெரியாமல் போயிட்டுருக்கேன். மூணு பேர் பார்த்துட்ருக்கீங்க நண்பா, thank you thank you so much. வாங்க. முடிச்சிட்டானா? எப்படியாவது கன்று எடுத்துட்றாடி. கன்று எடுத்துட்டு ஆஹா வந்துச்சுடா வந்துச்சுடா. ஆஹா வந்துட்டாங்கடா வந்துட்டானுங்கடா வந்துட்டாங்கடா. அஜய் குடிச்சிட்டாங்க, எல்லாம் குடிச்சிட்டாங்க, எல்லாம் குடிச்சிட்டானுங்க போல். நம்ம டீம் எடுத்தனா? நம்ம டீம் எடுத்தா இருக்கானுங்க நண்பா. ஆ வந்துட்டானுங்க பாருடா. இப்போ ஆட்டம் சூடு பிடிக்குது பாரு. வாடா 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 வாடா. குடிச்சிட்டானுங்க குடிச்சிட்டானுங்க. இங்கே தான் இருக்காங்கடா. ஓப்பன்லேயே வர போகிறேன். எங்கே ஃபுட் ஸ்டெப் காட்டுது?
எங்கடா இருக்கீங்க? சவுண்டு மட்டும் கேட்குது. இரு பிரதர், தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்மளுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. நம்மளுக்கு அந்த அந்த ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த பந்தரம் பர்றா, எங்கடா போகிறான்? எங்கே நம்ம டீம்மேட் எங்கே ஆளை காணோம்? டீம்மேட் எங்கடா? டேய் இங்கே இருக்கான்டா, தப்பிச்சிட்டான்டா. ஏதோ பாட்டான்னு தெரில, நானே பாட்டு தான். ஏதோ ஒரு கில்ல அடிச்சிட்டேன் போங்க. இதுவா லீவ் லோட் ஆகுதுன்னா இப்படி ஆகுது. சரி போட்டான்டா போட்டாங்கடா. அடிச்சுட்டு அழுத்துட்டு போடா டேய். அச்சோ
Don't give up. Your teammates can still recall you.
எங்கே இருக்கானுங்க அவனுங்க? டேய் ரீகால் பக்கத்துல இருக்கு, பண்ணுடா. சரி சரி போ போ போ. பன்னெண்டு பேர் பார்த்துட்ருக்கீங்க, thank you. போம்மா போம்மா. அதுக்குள்ளே போட்டுருவானுங்க போல இருக்குது. என்ன இருக்குதா?
ம் செத்துட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ நான் மட்டும்தான் இருக்கேனா? அடப்பா, என்னை விட்டாங்களே டீலில் பொழக்கிறானுங்க. ரெண்டு பேரும் அங்கே தான் செத்துட்டானுங்க போல். ரீகால் பண்ணணுமா? உள்ள ஏதாவது இருக்கா? கன்னு கின்னு இல்லையே. இங்கே யாரோ இருக்கா மாதிரி இருக்குதுடா. போடா மேலே ஏறா. மேலே ஏற முடியாதா? போ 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 போ. ஏன் ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிட்டுறாங்க எல்லாத்தையுமே. வலிச்சு எடுத்துட்டாங்க போது. அடங்க, எப்படிடா இறங்குனீங்க அதுக்குள்ளே? அடி அதுக்குள்ளே இறங்கிட்டானுங்க பட்டுன்னு. ஓ ரீகால் இருக்குதா? அடங்கையால் ரீகாலில் தான் போய் செத்துக்கிறேன் போல் இருக்குது. அவரையும் போட்டாங்க. நான் அப்படியே இவர் இறங்கி நான் ரீகால் பண்ணுமா?
नंबर पूरा सेफ में नॉक हुआ हूँ।
আরে কেউ বাঁচাবে না।
जल्दी आ जल्दी आ जल्दी आ। चार नंबर जल्दी आ, इधर है बंदा, बहुत दूर है, जल्दी आ। एक सौ साठ मीटर दूर है, तू जल्दी आ भाई।
ஐயோ கத்துறானுங்களே.
फट से आ फट से आ फट से आ। अरे चार नंबर आना भाई।
Help!
নিজে চুদে গেছে।
इलेवन।
ছাড় ছাড় ছাড়।
I'm recalling a teammate.
দাঁড়া দাঁড়া, রিকলটা আছে, দাঁড়া।
Thanks.
বদলাটা তো নেবো নাকি? ক্যাম্পার চুদা একটা।
எனக்கு கத்தணும்ல அசிங்கமா.
கத்துவானுங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. வேற ஒருத்தர் லைக் போட்டிருக்கானுங்க போலுது. லைக் ரொம்ப நன்றி. யார் தெரில நண்பா, thank you நண்பா. அந்த உள்ளம் யார் தெரில, அந்த உள்ளத்துக்கு ரொம்ப நன்றி. எனக்கு லைக் போட்டிருக்காங்க நண்பா.
বাবা বন্দুকও পেলাম দেখ,
বাড়া কি বাংলায় লেখা
லைக்கா
স্নাইপার।
পাঠিয়েছে বাড়া।
லைக் போடலையா? ஐயோ.
কি
এটা বাংলায় কি লেখা পাঠিয়েছে কি কে জানে।
বালছা ছুটে ফেলতে পারে।
আরে ওইটা দিয়ে জীবনও মারতে পারবি না।
Marked a location.
আবে মিস হয়ে গেল।
ওখানেই নেমেছে, ওখানেই নেমেছে গাড়ি থেকে।
হুম, ওখানে নেমেছে বলেই তো আমি ঘরে ঢুকলাম। না আমি শুধু ভাবছি মালগুলো ক্যাম্পিংও করতে পারে, বাপরে বাপ।
கேம்ப் யார் அடிக்கிறான்னு தெரியல, யாரோ அடிக்கிறான்.
সামনে আছে।
Help!
আবে কি করে?
டேய் அங்கே போய் ஏன்டா சாத்த நீ?
তো অনেক পরে গুলি চালিয়েছিস।
Marked a location.
அட உங்க ஐயால.